எதுக்கு தடவுன?
என் தம்பி பாலை குடிச்சா இதே செத்துருவான்ட்டு எங்க அம்மா ஸ்தானத்தை அது மருந்து தள்ளிட்டேன்.
ஆ. உன் தம்பி செத்துடுவானே. ஆ, ஆ.
என் தம்பி எழுந்துக்குவான், அந்த பாலை குடிப்பான், அவன் செத்துருவான் நினைச்சு நான் மருந்து தள்ளிட்டேன்.
ஆ. ம். ஆ. சரி.
தள்ளிட்டு தொலை போய் படுத்துட்டேன்.
ஆ.
படுத்துட்டோமா.
ம்.
உங்கள் வார்த்தையை கேட்க விட பாவி நான் பொட்ட பிக்கிலம் எடுத்து வந்து உங்களை அநியாயமாக நான் பறிகொடுத்து விட்டேனே அப்பா. அப்பா, இந்த உலகத்தில் உனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கு நானும் எனக்கென்று ஆறுதல் கூறுவதற்கென்று நீங்கள் ஒருவர் தான் இருந்தீர்களே. நீங்களும் என்னை விட்டு விட்டு சென்று விட்டா இந்த பாவிக்கு இந்த உலகத்தில் ஒருவரும் இல்லாத அனாதை ஆகிவிட்டேனே அப்பா. அப்பா, 12 கண்களே 1 2 மலர்ந்தாலும்,
12 கண்களிலே 12 மலர்ந்தாலோ,
12 கண்களே 1 2 மலர்ந்தாலும் 12 கண்களிலும் ஒளி உண்டாகும்.
என் இரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும்.
12 கண்களே 1 2 மலர்ந்தாலும் 12 கண்களிலும் ஒளி உண்டாகும். உள்ளபடி உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்மனதை உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளபடி உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை, உன்னுலகம் தான் என்றாய் மண்ணுலகம் என்றாய்.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓர் உயிரை நீ வாழ வைக்க என்று உம்மிடம் கையேந்தினேன் முருகையா.
மேகங்கள் கண்களாக்கும் மின்னல் வந்து துடி துடிக்கும்.
மேகங்கள் கற்கலங்கோ மின்னல் வந்து துடி துடிக்கும்.
மேகங்கள் கண்களாக்கும் மின்னல் வந்து துடி துடிக்கும். வானகமே உருகாதோ முகம் பாராமல்.
வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்.
மேகங்கள் கண்களாக்கும் மின்னல் வந்து துடி துடிக்கும். வானகமே உருகாதோ அல்லல் முகம் பாராமல். உன்னுடனே வருகின்றேன் என்னுயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன் என் உயிரை வருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன், என் உயிரை தருகின்றேன், மன்னலுயிர் போகாமல் இறைவாணி யானை.
இறைவாணி ஆணையிடே, இறைவா இறைவா இறைவா.
ஆண்டவனே பாதங்களை நான் கண்ணீரால் நீராட்டிட்டேன். இந்த ஓருயிரை
வாழ வைக்க என்று உம்மிடம் கையேந்தினேன் முருகையா.
அப்பா,
ஏய்
இந்த பாவி நான் பிறக்கும் பொழுதே என்னை பெற்றெடுத்து என் தாயை இழந்து நீங்கள் தான் உலகம் என்று இவ்வளவு நாட்களாக நான் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். நீங்களும் என்னை விட்டு விட்டு சென்று விட்டார் இந்த உலகத்தில் இந்த பாவி நான் ஒருவரும் இல்லாத அனாதையாகி விடுவேனே அப்பா. அப்பா, அப்பா, அப்பா. அடப்படுவா
தங்கச்சி தங்கச்சி, அப்பாக்கு என்னமாச்சு?
படுபாவி சரியாரா என்னை கற்பழிக்க துணிந்தவன் நீ.
என்ன நானா?
அப்படி இருக்கும் பொழுது என் தந்தையை நீதான் கொன்றிருப்பது.
ஐயோ,
என் தந்தையை கொலை செய்துவிட்டு என் தங்காய் என்று நாடகமாடுகின்றாயா?
போது நிறுத்துடா. உன்னுடைய தந்தையை நான் கொலை செய்தனா? உன்னுடைய தந்தையை கொலை செய்து விட்டு கையில் கட்டாரியோடு நிற்கிறான். அவனை விட்டு என்ன வந்து கொலைகாரன்னு சொல்றிய?
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
ஆனா படுபாவி, நான் என்ன தீங்கு செய்தேன்?
அம்மா, அம்மா,
நான் என்ன துரோகம் செய்தேன்? என்னை காப்பாற்றுவது போல் நடித்து என் தந்தையை அநியாயமாக கொன்று விட்டாய்.
அம்மா, உன் தந்தையை ஒருபொழுதும் நான் கொலை செய்யவில்லை அம்மா. காலமும் நேரம் ஒன்றாக சேரட்டும், அன்று தெரியும் யார் அந்த கொலைகாரன் என்பது.
அண்ணா,
தங்கச்சி
இந்த படுபாவி என் தந்தையை கொன்று விட்டான். என் தந்தையை கொன்ற இந்த படுபாவிக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும். எனக்கு நீதி கிடைக்க வேண்டும் அண்ணா, நீதி கிடைக்க வேண்டும்.
தங்கா, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டு வர போவது கிடையாது. உன்னுடைய தந்தை அடக்கம் செய்துவிட்டு இந்நாட்டு மகாராணிகளுக்கு சரியான நீதியை இந்த அண்ணன் வாங்கி தரேன். இந்த அண்ணனை நம்பு, உன் வாழ்க்கையில சத்தியமா வராது வம்பு.
என் தந்தையை நல்ல முறையில் அடக்க செய்து அண்ணா.
அக்கா, எதனா சொல்லி அனுப்புங்க, ஆறுதல் சொல்லுங்க.
போ போய்மா, போய் வாமா, போய் வாமா. நல்லா தான் பாக்குது, என்ன கொஞ்சம் உப்பு கறிக்குது.
வாடாங்க. இந்த கோடன் செத்துட்டு இருக்கிறான், இவனை தூக்கி போய்யா. இந்த ஊர்ல கூட்டம் எங்குதுன்னு பாரு.
போட்டு வாடா, போடா.
நாயா தூக்கி போடுறான், ஐயோ எழுந்து போயிடும்.
ஆ போனா எழுந்து போமா?
ஆமா பாரு,
எந்த ஊர்ல ஜா?
என்னடா போனா இவ்வளவு வேகம் வந்து போதா? ஊருக்கு ஊருக்கு போனா இந்த மாதிரி போனா 5000 ரூபாய் சொர்க்கராஜன் செலவு மிச்சம் போலுக்குதா. அதுவே போய் பழம் தோண்டி பத்துக்குமா? ஏய்,
ஐயா எஜமா சொல்லுங்க.
இவருக்கு வேற என்ன வெத்தல் பாக்கு வச்சு ஆயிடுச்சுங்கன்னு அவரு. ஏய் பார்த்தாயா, அரை மணி நேரம் லொட்டு பட்டு அந்த பொண்ணுகிட்ட நான் எவ்வளவு நேரம்?
எஜமா பாத்து. ஆமாங்க, அரை மணி நேரம்.
அரை மணி நேரம் நான் லொட்டு பட்டேன். 5 நிமிஷம் அவன் இந்த கீரிப்புல வந்து காரியத்தையே கேத்துட்டான்.
எடுத்துட்டாங்க.
மாட்டிக்கிட்டு மூச்சிக்கிறான் பாரு.
மூசிக்கிறேன்.
டேய் மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, என்ன காப்பாத்தினாரு, என்ன காப்பாத்தினாரு.
ஓ
ஏய், கொலையை செய்தவன் இவன்.
எஜமா ஆமாங்க, விலகப்பட்டு
இவன் கைகளுக்கு விலங்கு பூட்டி அவனால் அவன் நீதிமன்றம் இழுத்துட்டு வாடா.
வாடா.
பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்னை பார்த்தாலே போதும், வாழ்வில் இடறியது வாராது எப்போதும். சண்முகா சண்முகா சண்முகா. வட்டமையில் ஏறி வரும் வடிவேல் அழகா. பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்னை பார்த்தாலே போதும், வாழ்வில் இடறியது வாராது எப்போதும். சண்முகா சண்முகா சண்முகா. மன்னக செயலில் மகிழ்ந்திடும் முருகா. வட்டமையில் ஏறி வரும் வடிவேல் அழகா. பன்னிரு விழிகளிலே பறிவுடன் ஓர் விழியால் என்னை பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேது வாராது எப்போதும். சண்முகா சண்முகா சண்முகா.
வணக்கம். இந்த நாட்டு மன்னருக்கு மனைவாக வாக்கப்பட்டேன். காந்த வள்ளி என்பதை வைத்து வாழ்ந்து கொண்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு முன்பதாக வரக்கூட அன்பு காணவில்லையே. ஏண்டா அன்பே?
அம்மா போறால போறால
யார் மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதம்மா?
போட்டாலும்
அம்மா இருக்கிற கண்ணம்மா உன் மனதுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா நீ எவரை கட்டிக்க சம்மதம்மா?
அம்மா வைக்கிறம்மா, வைக்கிறேன் வணக்கத்தம்மா.
என்னடா? ஏய், என்னத்த வைக்கிற? அப்படி விளக்கமா சொல்லு. ஏண்டா?
ஏமா
ஆமா, உனக்கு என்ன காலதாமதா?
அம்மா அதையும் கேக்குறியாம்மா? அம்மா என் கதை பெரிய கதைம்மா, சொல்லட்டம்மா?
என்னடா கதை உங்க கதை? சொல்லு.
அம்மா நாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
என்னது? சரி, எப்படி?
எப்படின்னா 5 நிமிஷம் முன்ன போறா நானு, 5 நிமிஷம் பின்னாடி போறா என் தம்பி.
யாரு? நீ. உன் தம்பி. சரி,
என் தம்பி எது கேட்டாலும் எங்க அம்மா வாங்கி கொடுக்குறாங்க.
யாரு உங்க அம்மா வாங்கி தராங்க?
கேட்டா வாங்கி கொடுக்க மாட்டாங்க அம்மா.
ஏன் வாங்கி தரல?
சுருக்கமா சொல்ல போனா என் தம்பி ஓனாதான் அவன் பால் கொடுக்குறான், பால் கொடுக்குறாங்க.
ஏன் வாங்குறா? என்னப்பா பால் கொடுக்குறாங்க?
நான் இதான் பால் கொடுக்க மாட்டேறாங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்க? சரி, யார் நீ?
நான் ஆவாத புள்ள நானு. இட்லி கேட்டா இட்லி வாங்கி கொடுக்குறாங்க, ரொட்டி வாங்கி கொடுத்தா பிஸ்கட் வாங்கி கொடுக்குறாங்க, எல்லாம் கேட்டாலும் அவனுக்கே வாங்கி கொடுக்குறாங்கம்மா.
சரி, உன் தம்பிக்கா வாங்கி தராங்க.
எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
எதுவும் வாங்கி தரலையா?
நான் ஒரு கணக்கு போட்டேன், எதுல பார்த்தாலும் நம்ம தம்பிக்கு தான் வாங்கி கொடுக்குறாங்க, நம்மளுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்களே, தம்பி முதல்ல சாவச்சோன்னு கணக்கு போட்டேன்.
என்ன கணக்கு? ஆமா, யார் நீ கணக்கு போட்ட? சரி,
தம்பி இருந்தா தானே நம்மளுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க, தம்பி செத்துட்டா எனக்கு வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா, உனக்கு வாங்கி தருவாங்க இல்லையா?
என் தம்பி சாவது என்ன பண்ணிட்டேன், என்ன பண்ணிட்டேன், நேரா இதான் நல்ல சமயம், நேரா போன கடைக்கு,
என்ன பண்ண? கடைக்கியா? எந்த கடைக்கு?
மருந்து கடைக்கு,
மருந்து கடைக்கியா? எதுக்கு போனாங்க?
எலி மருந்து வாங்கியாரோம்.
எலி மருந்தா? அது எதுக்கு?
எலி தொல்லை தாங்க முடியல சோமாரம்மா, என் தம்பி சாவாடிக்கணுமே, அதனால எலி மருந்து வாங்க போனேன்.
என்னடா?
போய் எலி மருந்து வாங்கினாங்க. வாங்கி வரட்டு எங்க அம்மா ஏரி வேலைக்கு போய் அந்த கஷ்டத்தில் பத்தாங்க பாரு.
படுத்தாங்க.
ஆடெல்லாம் அங்கிருந்து போய் இந்த மாறு என்ன இந்த எலி மருந்து கொட்டி தண்ணி ஊத்தி நல்லா குழைச்சி தடவி விட்டேன்.
ஏய், எங்க தடவின?
ஏன் தடவிட்டு கேளு.
எதுக்கு தடவின?
என் தம்பி பாலை குடிச்சா இதே செத்து வந்து எங்க அம்மா ஸ்தானத்தை அது மருந்து தடிட்டேன்.
உன் தம்பி செத்துடுவானே.
என் தம்பி எழுந்துக்குவான், அந்த பாலை குடிப்பான், அவன் செத்துவான் நினைச்சு நான் மருந்து தடிட்டேன்.
சரி.
தடிட்டு தொலை போய் படுத்துட்டேன். படுத்துட்டோமா, ராவாச்சு. எங்க அம்மா ஒரு பக்கம், எங்க அப்பா ஒரு பக்கம், என் தம்பி ஒரு பக்கம், மூணு பேரும் படுத்துட்டாங்க.
படுத்துட்டாங்க.
நான் தொலைவா போயிட்டேன். போயிட்டு வந்து பார்த்தா ஊர் ஜனங்க எல்லாம் மொத்தம் என் வீட்டா தான் இருக்கிறாங்க.
அழுகுறாங்களா? எதுக்கு அழுகுறாங்க?
ஏன் இருக்கிறாங்கன்னு பார்த்தா நான் என்ன நினைச்சுக்கிறேன், அந்த நம்ம தம்பிக்கார செத்துட்டான், இனிமே நமக்கு தொல்லையா கிடையாது, நான் சந்தோஷம் ஓடுறோமா.
நீ சந்தோஷமா போறேன்.
ஜனத்தெல்லாம் நீக்கிட்டு போய் பார்த்தா எங்க அப்பங்காரன் சேர்த்துட்டு இருக்கிறாமா.
என்னப்பா?
எங்க அப்பங்காரன் சேர்த்துட்டு இருக்கிறான்.
ஒப்பனா? அவன் என்ன சத்தா?
அதான் அங்க. அம்மா, என் தம்பி குடிக்கிற பால் எங்க அப்பன் குடிச்சிட்டு இருக்கிறான், எங்க அப்பன் சேர்த்துட்டான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ
இது என்ன சொல்றியே? உனக்கு வெக்கமான உனக்கு என்னடா?
அம்மா, சும்மா இருமா. இல்ல உண்மை நினைக்கிறியா? சாப்பிட்டு பத்து பாருங்க, கீழே விழுந்து கனவு வேண்டுமா?
அது மொத்த கனவு தானா?
கனவு தான், நிஜம் இல்லம்மா.
நிஜம் கிடையாதா? சரி, நீ மட்டும் வந்துட்ட, அவன் எங்க போயிட்டா?
யார் வீடு கொளுத்தியா? என் தம்பியா? ஏன் வீடு கொளுத்தியா?
அந்த நாய் என்ன பாக்கு, இந்த நாயை நானும் பாக்கு. அது நாயா, இது பொட்ட நாயா, அது பொட்ட நாயா, இது பொட்ட நாயா.
யார நாயே? நாயே நானா நாயே?
ஐயோ, அச்சு வாயில போட்டுங்க.
ஆமா, அது திருப்பதி லட்டு, அது அஞ்சு வாயில போட்டுக்கிறேன்.
ஏய், திரும்பி லட்டு அச்சு வாயில போட்டுக்கிறியா?
எடுத்துக்க அவதாரமே.
ஓட்டா எப்படி இது நல்லா புது வைக்கிற பூசணிக்காய் மாதிரி இருக்குதுடா பாருங்க.
யாரு
நல்லா டாராஸ் லாரி மாதிரி இருக்கிறியாம்மா.
இருப்பாங்க உனக்கு.
என்ன என் பூண்டுலாம் உனக்கு ஆக மாட்டேங்குது.
வாங்க. அது மொத்த சொத்த பூண்டு.
என் ரச கூட ஓடாதியா?
அது உதவாது.
நீ என் காலு மேல அடிப்ப, போன மேல என் மேல அடிப்பேன்.
ஏய், அப்படி விளக்கம் தேவை.
வந்துட்டாங்க உங்க அத்தா ஜானகி அம்மா விழுக்கிட்டு.
ஏய்,
நான் நாட்கள் பேஜாச்சு தண்ணி ஏற்றணும் வாயா.
தண்ணி உனக்கு தண்ணி தானே?
ஆனா உன்னா அச்சிங்க நீ அப்படியே
ஏய், வாங்க.
நம்ம
ஏய், யார் அவன்? நான் யாரு? ஒரு நாட்டு மகாராணி.
ராணி மகாராணி
பிறகு
உனக்கு 5 மணிக்கு வைக்கிற கீழே 5 ஆணி.
யாருக்கு யாருக்கு வைக்கிற ஆணி? நீ வைக்கிறாடா ஆணி இப்படா.
எப்பனா
வாங்க.
என்ன ஓ
ஏண்டா டேய், உனக்கு என்ன காலத்தாமதா?
ஏம்மா இந்த கதையம்மா கேட்கிறேன்.
என்னாச்சு?
அஸ்தானத்துல எவ்வளவு வேலை இருக்குது, அனைத்து வேலைக்கு முடிச்சதுக்கு எனக்கு இவ்வளவு காலதாமதமா?
அப்படியா?
ஆமாமா.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா. ஓ நடப்பது நாட்டு நிகழ்ச்சி.
ஏண்டா இங்க நடப்பது என்ன? கொண்டு வா.
தப்பா நினைச்சுக்காதம்மா, எனக்கு தப்பா நினைச்சுக்காத.
செவராது. ஏன்?
எனக்கு சண்டை போட தெரியல சொல்லிட்டு என் மாணவி நல்லா கூட்டி வந்து போய் சோறு போனா அவன் வீட்டு போய் பாக்ஸ்ல சேர்த்தான்.
ஆமா,
அந்த பாக்ஸ்ல போய் குத்துட்டு பொக்குன்னு குத்துருக்கு.
அதுக்கு யாரு கொட்டுற? யாரு கொட்டுற நீ?
பாக்ஸ்ல தான் குத்துறாங்கன்னு சொல்லிட்டு.
வாங்க. ஏண்டா வந்த பெண்கள் ஆனாங்களே, அது பரதநாட்டியம். நீ என்ன நாட்டியம்?
அவங்க ஆனது பரதநாட்டியம், நாங்க ரெண்டு பேரும் ஆனது வராத நாட்டியம்.
வராத நாட்டியம் பாடுகிறப்பங்க.
அதான்
ஏண்டா வந்த பெண்கள் வாயசக்கவில்லையே?
நம்ம நேரம் கடைக்கு போ, ஒரு அரை கிலோ பட்டாணி கையில கூட வாயில போட்டு.
நான் உன்னை அதையே கேட்டேன். ஆடுலகன் பாடல் ரசம் உன்னமா கேக்குற ரசத்தை
அம்மா ரசம் நல்லா இருக்குன்னு தலை ஊத்தி சாப்பிட்டுமா.
எனக்கு வந்த
அதுல பார்த்தா பச்சை மிளகாய் தூக்கி வாயிலையா இல்லையா?
ஏன் வாயில ஏறலையா? போக்குற போக்குறவன
ஓலேசா ஏ உமா ஜெஜே
வணக்கம் அம்மா.
நல்லா
அப்படியாகட்டும். வணக்கம் மாமா.
மாமாவா?
தண்டாட்டி புத்திக்குதான் உனக்கு. எவ்வளவு ஆசையா மாமான்னு சொல்லுது, அப்படியே கட்டி பிடிக்கிறிய.
மாமா சொன்னா எங்க அட்டிக்கு ஆகாது, எனக்கு ஆகாது.
மாமான்னு சொன்னா டேய் மாமா,
நான் தான் ஆம்பளையா. எப்படி மாத்தியா?
வணக்கம் பெரியவரே சொல்லு. என்னடா
அடி பாரு முண்டை, அடி பாரு முண்டை,
என்னடா பாவி, என்னடா பாவி,
என்ன பார்த்தா பெரியவர் சொல்றேன்.
என்ன சொல்றேன்?
அம்மா நீ சொல்றது உண்மைதாம்மா.
ஆஹா ஆஹா,
பெரியவரா இருந்தது உண்மைதான். 3 மாசம் முன்ன சிஎம்சில போய் ஆபரேஷன் பண்ணிவிட்டு நெல்லிக்காய் மாதிரி நான் வச்சுக்கிறேன். என்னை பார்த்து பெரியவர் சொல்லமா?
டேய் டேய் மூதேவி, நான் அதையா சொன்னேன்?
ஐயோ,
வயதில் மூத்தவரை சொன்னேன்டா.
ஓ, நீ அப்படி சொன்னியா?
இல்ல பின்னே.
அடி பாவி முண்டை, உன்னாலே விஷயத்தை நானே வேலை சொல்லிட்டப்பா.
என்னடா பாவி, என்ன சொல்றேன்?
கண்ணு
மாமா இப்படி வாங்க.
என்ன ஓ எம்மா நீ வந்துடல, ஐயோ சூப்பரா ஆடல, அந்த நாட்டு நாங்கள் சரியா பார்க்கல, அதனால நீ அவுத்து காட்டணும்.
மாமா என்னை எதற்காக அழைத்தீங்க? வந்தனே. ஆமா, அதனாலே ஏய் என்ன சொல்றேன்?
இல்லம்மா அழகா ஆடி பாடி காட்ட வேண்டும்.
அதாவது ஆடு பாடு.
ஓட்டா எல்லாம் லொட
என்னடா சொல்ற?
இல்லம்மா அழகா ஆட வேண்டும் பாட வேண்டும்.
அப்படியா?
என்ன ஆர்ப்பாட்டத்துக்கு தவிர்த்த நாட்டு மன்னரும் தூக்கி அவுத்து காட்டு காட்டு.
அப்படியா கட்டுவேன்.